பகல் 2 மணி. திருநெல்வேலி ஜங்ஷன் பஸ் நிலையம். வெயில் உக்கிரமாக தகித்தது. அந்த வெயிலிலும் சிவந்த நிறத்தில் 38 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் பரட்டை தலையுடன் அழுக்கான உடைகளில் கை நீட்டி பிச்சை எடுத்து கொண்டிருந்தாள். கிறுக்கச்சி மாறி நாக்கை வெளியில் நீட்டி அடிக்கடி பல்லை இளித்தாள். அவளை பார்த்து பலர் முகத்தை சுளித்தாலும் சில இள வட்டங்கள் பிச்சைக்காரியின் மதர்ப்பான உடம்பில் லயித்தனர். ஆனால் 25 வருடங்களுக்கு முன்பு அவள் எப்படி அமோகமாக வாழ்ந்தாள், ஏன் தற்போது இப்படி ஆனாள் என்பது ஒரு சோகமான கதை. அவள் பெயர் மாலதி. அப்போது அவளுக்கு 13 வயது. சிவந்த நிறத்தில் மிகவும் துடிப்புடன் அழகாக மூக்கு மொழியுமாக இருந்தாள். 3 மாதங்களுக்கு முன்புதான் ருதுவாகி இருந்தாள். அவளுக்கு 10 வயதில் ஒரு தம்பி. அன்று மாலதிக்கு பள்ளிக்கூட விடுமுறை. பகல் நேரம் வீட்டின் கொல்லைப்புற வாசலை ஒட்டியிருந்த அகலமான கருப்பு கற்கள் பதித்த வெளியில் அமர்ந்து கோலம் போடும் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தாள். அவளுடைய தம்பி வீட்டின் கூடத்தில் அமர்ந்து படித்து கொண்டிருந்தான். மாலதியின் பெற்றோர்கள் ஒரு கல்யாணத்திற்காக அருகில் இருக்க கிராமத்துக்கு அன்று காலைதான் கிளம்பி சென்றார்கள். மாலை வந்து விடுவார்கள். அத்தனை பெரிய வீட்டில் அந்த நேரம் மாலதியும் அவளின் தம்பியும் மட்டும்தான் இருந்தனர். வீட்டில் பெரியவர்கள் இல்லாத நேரங்களில் பிரதான வாசலின் கதவுகள் பூட்டப்பட்டு கொல்லைப்புற கதவுகள் மட்டும்தான் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அன்றும் கொல்லைப்புற கதவுகள் திறந்திருந்தன. அந்த கதவுகளுக்கு நேர் எதிரில் இருந்த கல்வெளியில் அமர்ந்துதான் மாலதி கோலம் போட்டு கொண்டிருந்தாள். அப்போதுதான் அவள் கவனித்தாள், கொல்லைப்புற கொட்டையில் கட்டப்பட்டிருந்த பசுமாடு கத்திக்கொண்டே இருந்தது. பசுமாடு பசியால் கத்துவதாக நினைத்து அதற்கு கொஞ்சம் வைக்கோல் அள்ளி போட்டாள். பசுமாடு வைக்கோலை முகந்து கூட பார்க்கவில்லை. ஆனால் தொடர்ந்து கத்தியது. வைக்கோலை தின்னா தின்னு, திங்காட்டி சும்மா கெட. பசுவிடம் மாலதி கோபம் காட்டினாள். அதன் பிறகு கல்வெளியில் அமர்ந்து தன் பள்ளி பாடங்களை எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். அந்த சமயத்தில் கூடத்தை தாண்டி வாசல் கதவுக்கு அப்பால் பிச்சைக்கார பெண் ஒருத்தியின் குரல் கேட்டது. பொதுவாக மாலதியின் வீட்டுக்கு பிச்சை கேட்டு நிறைய பேர்கள் வருவதுண்டு. இல்லை என்று சொல்லாமல் அனைவருக்கும் பிச்சை போடுவார்கள். மாலதிற்கும் நிறைய ஆண் பெண் பிச்சைக்காரர்கள் குரல்களும் முகங்களும் நன்கு பரிச்சயமாகி இருந்தன. ஆனால் இப்போது பிச்சை கேட்கும் பெண்ணின் குரல் புதிய குரலாக தெரிந்தது. தவிர அந்த குரல் ரொம்ப அமானுஷ்யமாக இருந்தது. அந்த குரலை கவனிக்க விடாமல் பசுமாடு கத்திக்கொண்டே இருந்தது. யாரது சத்தம் புதுசா இருக்கு என்று நினைத்து மாலதி எழுந்து வாசலுக்கு போனாள். பைத்தியம் மாதிரி தெரிந்த வயதான பெண் ஒருத்தி எலும்பு கூடு போல ஒட்டி உலர்ந்து மொட்டையடிக்கப்பட்ட தலை பூராவும் சீல்வடிகிற புண்களோடு நின்று கொண்டிருந்தாள். மாலதிக்கு அவளை பார்க்க பயமாக இருந்தது. பிச்சைக்காரி அவளை பார்த்ததும் சோறு சோறு போடு சோறு போடு என்று பற்களை இழித்து காட்டி கையில் வைத்திருந்த ரொம்ப பழைய ஈய பாத்திரத்தை மாலதியை நோக்கி நீட்டினாள்.
ஈயப்பாத்திரம் காய்ந்து தூசி படிந்து போயிருந்தது. மாலதி காலி பாத்திரத்தையும் பிச்சைக்காரி முகத்தையும் மாறி மாறி பார்த்தாள். பிச்சைக்காரி பாத்திரத்தை நீட்டியபடி பற்களை இழித்து பிச்சை கேட்டுக்கொண்டு அங்கேயே நின்றாள். மாலதியின் குடும்பத்தில் பல வருடங்களாக ஐதீகம் ஒன்று உண்டு. இந்த மாதிரி பிச்சை கேட்டு வருபவர்கள் ஏந்தும் பாத்திரத்தை காலியாக ஏந்தக்கூடாது. அப்படி காலியான பாத்திரத்தை ஏந்தி நின்றால் பிச்சை போட மாட்டார்கள். காலி பாத்திரத்தில் பிச்சை போட்டால் பிச்சை போட்டவர்களும் அதே மாதிரி பாத்திரம் ஏந்தி பிச்சை எடுக்கிற நிலைமை ஏற்பட்டு விடுமாம். அந்த வீட்டிற்கு வழக்கமாக வரும் பிச்சைக்காரர்களுக்கு இந்த ஐதீகம் நன்கு தெரியும். ஆகையால் அவர்கள் காலி பாத்திரம் எடுத்து வரவே மாட்டார்கள். வேறு எங்கேயாவது சோறோ குழம்போ கிடைத்த பிறகுதான் மாலதியின் வீட்டிற்கு வருவார்கள். ஒன்றுமே இல்லாவிடில் வெங்காயமோ அல்லது மிளகாயோ எங்காவது பொறுக்கி எடுத்து வருவார்கள். வெறும் பாத்திரத்தில் ஒரு பருக்கை கூட பிச்சையாக கிடையாது. மாலதி, இக்கிழவி காலி சட்டி இன்றைக்கு சோறு போட மாட்டோம் என்றாள். சோறு போடு, சோறு போடு, பிச்சைக்காரி பற்களை இழித்து காட்டியபடியே திருப்பி திருப்பி சொன்னாள். செவிடியா நீ, காலி சட்டியில் சோறு கண்டிப்பாக போட மாட்டேன். கொல்லைப்புறத்தில் பசுமாடு விடாது கத்தி கொண்டே இருந்தது. அதன் குரலில் ஒரு அமானுஷ்யம் தெரித்தது. பசிக்குது பசிக்குது, சோறு போடு. சரியான கிறுக்கி, சொன்னதையே சொல்ற. மாலதி அலுத்து கொண்டாள். உள்ளே சென்று தன் பாடங்களை தொடர்ந்தாள். அந்த பிச்சைக்காரியை நகர்ந்து போகாமல் சோறு கேட்டு கத்தி கொண்டே இருந்தாள். பசுமாடும் அலறிக்கொண்டே இருந்தது. கூடத்தில் இருந்த மாலதியின் தம்பி, யாருக்கு அவ கத்திக்கிட்டே கிடக்கா என்றான். புது பிச்சைக்காரியா இருக்கா, பார்த்தா பயங்கரமா கிறுக்கி மாதிரி இருக்கா. மாலதியின் தம்பி வாசலுக்கு போனான். பிச்சைக்காரி பாத்திரத்தை நீட்டி, சோறு சோறு போடு தம்பி என்றாள். அவனுக்கு அவளை பார்க்க பாவமாக இருந்தது. காலி பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்லை, சோறு போட்டால் என்னவென்று தோன்றியது. திரும்பி பார்த்தான். மாலதி அவளுடைய பாடங்களில் லயித்திருந்தாள். வாசல் கதவை சத்தம் இல்லாமல் திறந்து வைத்தான். பிச்சைக்காரிக்கு மௌனமாக கையால் இரு சோறு கொண்டு வருகிறேன் என்று சைகை காட்டிவிட்டு மெதுவாக நடந்து சமையலறைக்கு போனான். ஓசை இல்லாமல் ஒரு பாத்திரம் நிறைய சோறு எடுத்து கொண்டான். மறுபடியும் சத்தம் இல்லாமல் மாலதியை நோட்டமிட்டு கொண்டே சென்று பிச்சைக்காரியின் அந்த காலி பாத்திரத்தில் அவசர அவசரமாக சோற்றை கொட்டினான். மகிழ்ச்சி கண்கள் விரிந்த பிச்சைக்காரி வாசலையே சோத்தை சாப்பிடுவதற்காக தட்டு தடுமாறி உட்கார்ந்து, நல்லா இரு தம்பி, நீ நல்லா இரு என்று சொல்லி இழித்தாள். தம்பிக்கோ பிச்சைக்காரியின் குரல் அக்காவுக்கு கேட்டு விடுமோ என்ற பயத்தில் மார்பு வேகமாக அடித்து கொண்டது. அதனால் மெல்லிய குரலில், இங்கே உட்காராதே, வேறு எங்கேயாவது போயிடு என்றான். ஆனாலும் அவனுடைய குரல் மாலதியின் காதுகளை கேட்டுவிட்டது. மாலதி தலையை உயர்த்தி பார்த்தாள். தம்பி அவளை பார்த்து ஒரு மாதிரியாக முழித்தது அவளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. வேகமாக எழுந்து வாசலுக்கு போனான்.
சில சோத்து பருக்கைகளை மட்டும் ஒட்டியிருக்க ஒரு காலி பாத்திரம் தம்பியின் கைகளில் இருந்தது. மாலதி ஆத்திரத்துடன் திறந்திருந்த வாசல் கதவுக்கு வெளியே எட்டி பார்த்தாள். பிச்சைக்காரி அவளை பார்த்ததும் இளித்தாள். அவளுடைய ஈய பாத்திரம் பூராவும் சோறு நிறைந்திருந்தது. மாலதி தம்பியே, சனியனே, காலி பாத்திரத்தில் பிச்சை போடக்கூடாது, உனக்கு தான் தெரியுமேடா, தெரிஞ்ச எதுக்குடா போட்ட, பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குக்கா, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரிஞ்சா உன்னை கொன்று போடுவாங்க, போடா, நீ போட்ட சோறு பூராத்தையும் திருப்பி வாங்குடா, செத்தாலும் நம்ம வீட்டில் காலி பாத்திரத்தில் பிச்சை போடக்கூடாது, போடா. தம்பியின் கையில் இருந்த பாத்திரத்தை வாங்கி பிச்சையிட்ட சோறு பூராவையும் அதில் கொட்டி கொண்டு ஈய பாத்திரத்தை அலட்சியமாக வாசலில் எறிந்துவிட்டு சமையல் அறைக்குள் ஓடி சோத்தை பத்திரமாக வைத்துவிட்டு மறுபடியும் தன்னுடைய பாடப்புத்தகங்களின் முன்னால் போய் உட்கார்ந்தவன். திறந்திருந்த வாசல் கதவின் வழியாக பிச்சைக்காரி ஆவேசமான முகமாற்றத்துடன் அவளை நோக்கி வந்து கொண்டிருந்த பயங்கர தோற்றத்தை பார்த்ததும் வெளவெளத்து எழுந்து நின்று விட்டாள். அருகில் வந்துவிட்ட பிச்சைக்காரியின் கண்கள் ஒரு ஆந்தையின் கண்கள் போல் விரிந்து சிவந்திருந்தன. ஐயோ, கிறுக்கி வீட்டுக்குள்ளே வந்துட்டா, கிறுக்கி வீட்டுக்குள்ளே வந்துட்டா! பயத்தில் மாலதி அலறினாள். பசுமாடோ அமானுஷ்யமான குரல் விடாது கத்திக்கொண்டே இருந்தது. பிச்சைக்காரி கையில் வைத்திருந்த அவளின் ஈய பாத்திரத்தை மாலதியின் முகத்தில் வீசி அடித்தாள். போட்ட சோத்தை திருப்பி அள்ளிட்டு போயிட்டு, நாயே, என்ன கிறுக்கி நான் சொல்கிற, உன்னை என்ன செய்கிறேன் பாரு என்று பற்கள் பூராவையும் காட்டி இழுத்தபடி இரண்டு கைகளையும் அவளை நோக்கி நீட்டிக்கொண்டே மாலதியை நெருங்கினாள். மாலதிக்கு உடம்பு வியர்த்து நடுங்கியது. மிரண்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாய் பின்னால் நகர்ந்தாள். பிச்சைக்காரி அவளை மிகவும் நெருங்கிவிட்டாள். அவளிடமிருந்து எப்படி தப்புவது என்று மாலதிக்கு தெரியவில்லை. பசுமாடோ தொடர்ந்து கத்திக்கொண்டே இருந்தது. மாலதியின் நாக்கு பூராவும் ஒருவித கசப்பு பரவியது. எச்சிலை கூட்டி விழுங்கிவிட்டு சுற்றிலும் பார்த்தாள். பசுமாடு கட்டி கிடந்த கொட்டைக்கு அருகில் இருந்த கழிப்பறை பக்கம்தான் ஓட முடியும் போல் இருந்தது. சற்றென்று பாய்ந்தோடி கழிப்பறைக்குள் நின்று கதவுகளை பூட்டி கொண்டாள். பிச்சைக்காரி அவளை விடவில்லை. ஒரு விசித்திரமான குரலை எழுப்பியவாறு கழிப்பறையை நோக்கி போனாள். பூட்டியிருந்த கதவுகளை கால்களால் மாறி மாறி உதைத்து கொண்டே, போட்ட சோத்தை அள்ளிட்டா போற, கிறுக்கி நான் சொல்கிற, சோறு சோறுன்னு நீ பிச்சை எடுத்து அலைய போற பாரு, தெரு தெருவா நீ கிறுக்கு பிடிச்சு திரிய போற நாயே. பசுமாடு ஈன குரலில் அழுதபடி கயிறை அறுத்து கொள்ள திமிரியது. தொடர்ந்து சில நிமிடங்களுக்கு கதவுகள் பிச்சைக்காரியால் இரைச்சலுடன் உலுக்கப்பட்டு கொண்டே இருந்தன. பயந்திருந்த மாலதியை சுற்றிலும் ஒரு அந்தகார செவிகள் இடையே சுழன்றது. கதவுகள் பெயர்ந்து அந்த பிச்சைக்காரி உள்ளே நுழைந்து விட்டால் என்ன செய்வதென்ற பயம் மாலதியின் நாசி துவாரங்களை பசையாய் அடைத்தது. என்னை காப்பாத்துங்க என்று கத்த நினைத்து முயன்றாள். ஆனால் குரலோ எழும்பவில்லை. அப்படியே பேதலித்து நின்றாள். சிறிது நேரம் கழித்து அந்த பிச்சைக்காரி போயிட்டா தம்பியின் குரல் கேட்டது. அதன் பிறகு 10-15 நிமிடங்கள் கழித்து மாலதி கதவை திறந்தாள். அவளுடைய முகம் வெளுத்து பார்வை நிலை குத்தி போயிருந்தது. முகத்தை கோணலாக திருப்பியபடி மிக மெதுவாக நடந்து கூடத்துக்கு போன மாலதி கட்டிலின் ஓரத்தில் மிரட்சியுடன் ஒடுங்கி போய் உட்கார்ந்தாள். பிச்சைக்காரி முகம் எதிரில் தெரிந்து கொண்டே இருந்தது. அவளின் குரல் செவிக்குள் அதிர்ந்து கொண்டே தொந்தரவு செய்தது. விடிய விடிய மாலதிக்கு தூக்கமே வரவில்லை. ஏளனமாக வியர்த்தது. உடம்பு கொதித்து காய்ச்சல் வந்தது. வீடு திரும்பிய மாலதியின் பெற்றோர்கள் அவளை ஒரு நல்ல டாக்டரை அழைத்து சென்றனர். காய்ச்சல் குணமானது. ஆனால் மனசிதைவு தொடர்ந்தது. அடுத்த மாதம் மாலதியின் வீடு திருடர்களால் கொள்ளையடிக்கப்பட்டது. பிச்சைக்காரியும் திருடர்களும் புகுந்த வீடு இனி விளங்காது என்று ஊரில் பேசிக்கொண்டார்கள். அந்த குடும்பத்தின் ஐஸ்வர்யம் வேகமாக சிதிலமடைந்தது. தம்பி மஞ்சக்காமலை கண்களை இழந்தான். பெற்றோர்கள் மரித்து போயினர். அதன் பிறகு தொடர்ந்த மாதங்களில் அந்த பிச்சைக்காரின் ஞாபகம் மிக கெட்டியான பசை போல் மாலதியின் மனதில் வலிந்து அவள் வாழ்வில் நிரந்தரமாக தங்கிவிட்டது. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.